உலகெங்கிலும் இருக்கும் Behind Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ramji. எல்லார் மனதிலும் இருக்கக்கூடிய பெரிய கேள்வி என்னன்னா, என்னுடைய திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும்? அல்லது பிரம்மச்சாரியா இருப்பீங்க, அதாவது கல்யாணம் பண்ணிக்காம இருப்பீங்க, நான் எந்த வது, எனக்கான சரியான பெண் வாழ்க்கை துணை யாரு, அல்லது கல்யாணம் பண்ணாத பெண்ணா இருந்தா எனக்கான ராஜகுமாரன் யாரு, இது போன்ற விஷயங்கள்ல கற்பனைகளும் கனவுகளும் நிறைய இருக்கும். அப்போ யார் யாரை திருமணம், யாருக்கு யார் இங்கு யாரோ அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவாங்க. அந்த பெரும்பாலும் பெரியவர்கள்லாம் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, மேரேஜஸ் are made in ஹெவன்னு சொல்லுவாங்க. திருமணங்கள் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுகிறது. இறைவன் முடிவு, யார் வேணா யாரை வேணா கட்டிக்க முடியாது. நல்லா புரிஞ்சுங்க. நீங்க எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரி, ஒரு சாதாரண ஆள், ஒரு பொண்ணு, அவங்கள கல்யாணம் எங்க பண்ணிருங்க பார்ப்போம், முடியாது. என்னைக்குமே வந்து அந்த பிராப்தம் இருந்தால் மட்டும்தான் அந்த திருமணம் நடக்கும். நீங்க அதுல ஆள் அதிகாரம் பவர்லாம் ஒன்றும் கிடையாது. அந்த பிராப்தம் இன்னாருக்கு இன்னார் என்று எழுதி வைத்தானே தேவன் அன்றுனாங்க. அந்த மாதிரி யாருக்கு யார் கூட சேர்றதுங்கிறது ஒரு தேவ ரகசியம், அது சூட்சுமம். அப்படி சேர்ந்தவங்கெல்லாம் வாழ்ந்துட்டாங்களா? இத்தனை பொருத்தம் பார்க்குறோம், எல்லாரும் வாழ்ந்துட்டானா? தெரியாது. ஸோ எது இதையெல்லாம் தீர்மானிக்கிறது? எந்த விதமான சக்திகள் தீர்மானிக்கிறது? சரி, வாக்கப்பட்டாச்சு, கழுதைக்கு வாக்கப்பட்டா அந்த மாதிரி இப்போ வாக்கப்பட்டாச்சு, இப்போ நம்ம சேர்ந்து வாழ்ந்துதான் ஆகணும். அதுக்கு நம்ம என்ன செய்யலாம்? எந்தெந்த பரிகாரங்களை, எந்தெந்த தெய்வங்களை நம்ம என்னெல்லாம் பண்ணால் வந்து நம்ம மனைவி கூட கரைச்சல் இல்லாமல் போகலாம், கணவர் கூட புகைச்சல் இல்லாமல் போகலாம் போன்ற விஷயங்கள் ஜென்ரலாக ஒரு வார்த்தை சொல்லிடுறேன். இவர்கள் மட்டும் இவர்களோடு சேருவதை சற்று தவிர்க்கலாம் அப்படிங்கிற மாதிரியான விஷயம் மட்டும் சொல்றதா இருந்தா, அஸ்வினி நட்சத்திரத்துக்கும் கேட்ட நட்சத்திரத்துக்கும் ஆகாது. அஸ்வினி கேட்ட ஆகாது, வேண்டாம், ஜென்ரலா அவாய்ட் பண்ணுங்க. பரணிக்கும் அனுஷத்துக்கும் ஆகாது, கிருத்திகைக்கும் விசாகத்துக்கும் ஆகாது ஜென்ரலா. ரோஹிணிக்கும் சுவாதிக்கும் ஆகாது, இவங்க ரெண்டு பேருக்கும். திருவாதிரைக்கும் திருவோணத்துக்கும், திருவாதிரைக்கும் திருவோணத்திற்கும் ஆகாது. புனர்பூசத்திற்கும் உத்திராடத்திற்கும் ஆகாது. யார் வேணா கணவன், இது எய்தர் இவங்க மென் சைடு அவங்க ஃபீமேல் சைடு, அது ஃபீமேல் சைடு மேல் சைடு எப்படியா இருந்தாலும். பூசம் பூராடம் ஆகாது. ஆயில்யத்திற்கும் மூலத்திற்கும் ஆகாது. ஆயில்ய நட்சத்திரம் மூல நட்சத்திரக்காரங்க சார் கூட. அதுல ஆயில்யம் 1 2 3 4, மூலம் 1 2 3 4, இது 1 எல்லா நாளும் தான். ஆயில்யம் ஜென்ரலாகவே ஆயில்யம் மூலம் ஆகாது. அடுத்து மகோர் ரேவதி ஆகாது. அதே மாதிரி பூரம் உத்தரட்டாதி ஆகாது. அதே மாதிரி உத்தரம் பூரட்டாதி ஆகாது, உத்தரம் பூரட்டாதி. அடுத்ததாக ஹஸ்தமும் சதயமும் ஆகாது, ஹஸ்தமும் சதயமும். மிருகசீர்ஷமும் சித்திரையும் அவிட்டமும் ஆகவே ஆகாது. மிருகசீர்ஷம் சித்திரை அவிட்டம் அந்த மூணு காம்பினேஷன்ல எதுவுமே ஆகாது. இதெல்லாம் ஜென்ரலா சொல்றது. எனக்கு திரும்ப இன்னொரு தடவை ரிவைண்ட் ஓட்டி பார்த்துக்கங்க. இதெல்லாம் ஜென்ரலா சொல்றது. இருந்தாலும் நம்ம ஒவ்வொரு ராசிக்கா ஸ்பெசிஃபிக்கா இப்ப போக போறோம். அவ்வகையிலே ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் உங்களுக்கு ஒரு திருமண வாழ்க்கை நடந்தால் என்ன குருஜி நடந்தால்ட்டீங்க ஏன் அப்படின்னா, ரிஷபராசிக்காரங்களுக்கு பொதுவாகவே கொஞ்சம் லேட் மேரேஜ் நடக்கிறதுக்கான இது நடக்கும். காரணம் என்ன, 7 குடையவன் செவ்வா. செவ்வாங்கிறது என்னன்னா, முதல்ல உங்களை எல்லாம் செட்டில்மெண்ட் பண்ணிட்டு உங்களை லைஃப் எல்லாம் செட் பண்ணிட்டு, சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, எங்கள் அப்பா வாங்கின கடன்லாம் முதல்ல கொடுத்து முடிக்கிறேன், இந்த வீட்டுடைய கடன்லாம் முதல்ல அடைச்சி முடிக்கிறேன், நான் முதல்ல மென்டலி மைண்ட் செட் ஃப்ரீ ஆகிறேன், அப்புறமா எனக்கு கல்யாணத்தெல்லாம் பார்ப்போம், இப்போ எனக்கு கல்யாணம் ரொம்ப முக்கியமா அப்படின்னு கேட்குறவங்க எல்லாருமே ரிஷபராசிக்காரங்க தான். இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு யார் யாரெல்லாம் நல்லவராக இருந்தால் கல்யாணம் நடக்கும், எப்படி அவங்க திருமண வாழ்க்கை இருக்கும். 2 குடையவன் புதன். பெரும்பாலும் ரிஷபராசிக்காரங்க ஒய்ஃப் எல்லாம் டீச்சரு, மருத்துவர் இவங்கெல்லாம் இருப்பாங்க. இவங்க டீச்சரை கல்யாணம் பண்ணிக்கிறதும் ஒரு கொடுமை, டாக்டரை கல்யாணம் பண்ணிக்கிறது அதோட பெரிய கொடுமை. ஏன் அப்படின்னா, நீங்கள் காலையில் எழுந்து 2 வாழைப்பழங்கள் சாப்பிட வேண்டும், மத்தியானம் 11 மணிக்கு 4 பேரிச்சம்பழம் திங்க வேண்டும். ஏ நான் என்ன கோரங்கா, நான் எனக்கு பிடிச்ச மாதிரி தின்ட்டு போறேன், முடியாது. நீங்கள் வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு மேடம் ஒருத்தங்க இருக்காங்க, அவங்களும் இப்படிதான், இப்போ கரெக்டாக ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க, ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க. கயல்வெளின்னு பேர் அவங்க பேர், ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க. பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி யோகா பண்ணணும், ஜிம்முக்கு போகணும், காலைல போகணும், ஜம்ப் பண்ணணும், எவ்வளோப்பா அந்த மாதிரி ரொம்ப ஸ்ட்ரிக்டாக பேசுகிறா இருப்பாங்க. பாவம் அவர் கணவர் முருகன் சார்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அது என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, இவங்களும் திங்க மாட்டாங்க, திங்கவும் விட மாட்டாங்க. என்னமோ பெரிய சட்டவிரோத செயலை செய்கிற மாதிரி ரெண்டு கூடையவர் மருத்துவராக மட்டும் இருந்துட்டா இன்னும் கொடுமை. நியூட்ரிஷனை கல்யாணம் பண்ணிக்கிறதே ஒரு கொடுமை, மருத்துவராக இருந்தால் இன்னும் சுத்தம். Night time improper sleep, why it is coming? Because of the bacteria of the injury of the, உங்கள் பெட்டில் பார்த்தீங்கன்னா ஒரே பாக்டீரியா இருக்குது. ஐயோயோ என்ன நிம்மதியாக நாங்களாம் 8 பேர் பேச்சுலராக ஒரே ரூமில் ஒரே போர்வே 4 பேர் படுத்துட்டு தூங்கினவங்கம்மா. எங்களுக்கு சுத்தம்னா என்னன்னே தெரியாதுமா. பெரும்பாலும் ஆண்களுக்கு சுத்தம்னா என்னன்னே தெரியாது. ஆனால் பெண்கள் எல்லாருமே ஆச்சாரமாக வீட்டில் வளர்ந்தவங்க. இவங்களுக்கு அசுத்தம்னா என்னன்னே தெரியாது. ரெண்டு ரெண்டு துருவம். இன்னும் என்னையும் சேர்த்தான் சொல்கிறேன். ஆண்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்களோட சுத்த லெவலே வேற. ஆண்டி வேலை குளிச்சுவிட்டா அப்படியே கிளம்பி போயிட்டே இருப்பான். பெண்களுக்கெல்லாம் ஒரு தனியாக இது ஒரு ப்ராஜெக்டாக எடுத்து பண்ணுவாங்க அவங்க. ஸோ பெரும்பாலும் ஆண்கள் பாருங்களேன், இந்த மூக்கெல்லாம் அப்படி தொடச்சிட்டு இல்லை ஷாப்ளூரில் ஒரே எண்ணெல்லாம் வடியும், ஓ சொல்லுடா அப்படிம்பாங்க. ஆனால் பெண்கள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அழகாக 1 ஹவருக்கு ஒரு தடவை பாத்ரூம் போயிட்டு கரெக்டாக இருக்குமா, கரெக்டாக இருக்குமா பார்த்துப்பாங்க. நிஜமா சார், இது இயற்கையின் படைப்பே அப்படிதான். ஒரு பெண் குழந்தை வீட்டுக்குள்ளே வருது, அந்த பெண் குழந்தை நம்ம எப்படி கொஞ்சம் செல்ல குட்டி, அம்மு குட்டி, என்னடி அப்படின்னு நம்ம கொஞ்சம். ஒரு ஆண் குழந்தை வீட்டுக்குள்ளே வந்தால் அதுகிட்ட ஏய் இப்போ ஜட்டி போடு போ அப்படிங்கிறது. இவனை மட்டும் என்னமோ ஜெய் ஹனுமான் மாதிரி ஹேண்டில் பண்ணுறது, இவனை மட்டும் என்ன மகாலட்சுமி மாதிரி ஹேண்டில் பண்ணுறது. நம்ம ஜென்ரலாகவே இது ஒரு ஹேபிட்டாகவே வச்சுருக்கோம், ஆண் பெண். அது அப்போ ஸோ இவர்களுக்கு டாக்டர் மனைவி இதெல்லாம் அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பெரும்பாலும் மிதுன ராசிக்காரர்கள் கன்னிராசிக்காரர்கள் ரிஷபராசிக்காரர்களுடைய லைஃப் மேட்டாக இருப்பாங்க. அல்லது விருச்சிக ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். ரிஷபராசிக்காரங்களாம் ரொம்ப பாவம், விருச்சிக ராசிக்காரங்களை கல்யாணம் பண்ணிப்பீங்க. காரணம் என்ன அப்படின்னா, விருச்சிக ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள்லாம் செவ்வாவோட ஆள். நீங்க சுக்கிரன், உங்களுக்கு அமைய போற மனைவி செவ்வா. நல்லா புரிஞ்சுங்க, விருச்சிக ராசிக்காரர்களை ஹேண்டில் பண்ணக்கூடிய உலகத்திலே ஒரே சக்தி வாய்ந்த ஒருத்தர் இருக்காருன்னா அவர் மீனராசிக்காரராக மட்டும்தான் இருப்பார். காரணம் என்ன அப்படின்னா, அவர் தான் ஹைலி மேனேஜ்மெண்ட் பர்சன். ஏன்னா விருச்சிக ராசிக்காரங்க எல்லாருமே டெரரிஸ்ட். இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா பயங்கரமான உக்கரமானவங்க. இந்த உக்கரமானவங்களை ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒரே ஆள் ஹைலி 24 யூனியன் மீட்டிங் அட்டன் பண்ண ஒரு தவ யோகியால் மட்டும்தான் இவங்களை ஹேண்டில் பண்ண முடியும். அதனால் ஸோ இவர்களுக்கு இப்படி தான் இருக்கும். ஸோ இப்போ நான் என்ன செய்யணும்? முருகன் கோயில்களுக்கு அடிக்கடி செல்ல வேண்டும், வேற வழி கிடையாது. நீங்கள் விருச்சிக ராசிக்காரங்களும் மேச ராசிக்காரங்களும் உங்கள் தலையெழுத்துன்னு ஆயிடுச்சு, வேறு வழி கிடையாது. முருகப்பெருமான் கோயில்களுக்கு அதிகமாக செல்ல வேண்டும். அடுத்ததாக உங்களுக்கு 9 கூடியவர் யாரு அப்படின்னு பார்த்துட்டேன்னா சனி பகவான். சனி பகவானுடைய டிஞ்சும் உங்களுக்கு தேவைப்படுது. ஸோ அப்போ அடிக்கடி நீங்கள் என்ன பண்ணால் மனைவியை கூட்டிட்டு ஆஞ்சநேயர் கோயில்களுக்கு போகிறது, ஐயப்பன் கோயில்களுக்கு போகிறது போன்ற விஷயங்கள்லாம் நீங்கள் செய்யணும். இதெல்லாம் செய்ய செய்ய நம்பர் 8 போன்ற விஷயங்கள்லாம் நீங்கள் செய்யணும். முருகப்பெருமான வெற்றிவேல் திருச்செந்தூர் போயிட்டு வந்துருங்க. திருச்செந்தூர் போயிட்டு வர்றது உங்களுக்கு இன்னும் சிறப்பிலும் சிறப்பு. திருச்செந்தூர் போயிட்டு வாங்க. அதனால நீங்கள் வந்து புத பகவானுடைய பொன்னடி போற்றி புத சத்யநாராயண பூஜை பண்ணுங்க. புதனுக்குரிய திருவெண்காடு போயிட்டு வாங்க. உலகத்திலேயே யார் ஒரு விருச்சிக ராசிக்காரங்களை ஹேண்டில் பண்ணுறாங்களோ அவன் அந்த ஒரு வண்டியை நீங்கள் ஓட்டிட்டீங்கன்னா அரபா லாரியிலேருந்து ஏரோப்ளேன்லேருந்து ஹெலிகாப்டர்லேருந்து ஊரில் இருக்கிற எல்லா வண்டியும் ஓட்டலாம். அந்த மாதிரி இவர் உங்களுக்கு விதிக்கப்பட்ட விதி அது. அதனால் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிங்க. நீங்கள் முருகப்பெருமானை வழிபட்டு வழிபட்டு மனைவிக்கு பிரச்சனை வரும்போதெல்லாம் முருகா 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 முருகான்னு சொல்ல சொல்ல பிரச்சனைகள் சரியாகும். ஸோ கீழே போட்டிருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களை தினமும் உலக புகழ் வாய்ந்த நம்ம ஸ்ரீமடத்திலே தினமும் நடக்கின்ற விஷ்ணுமாயா யாகங்களில் கலந்து கொண்டு உங்களுக்கான நற்பலன்களை பெறுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஏன்டா அப்படி பரபரப்பாக?